இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் அற்புதமான நாளிலே நாம் ஒரு திருவசனத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்னாகும் இருபத்தி மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா அவர் உங்கள் வாழ்க்கையில எதை சொல்லி உங்களுக்காய் உங்கள் குடும்பத்துக்காய் உங்கள் எதிர்கால வருங்கால வாழ்க்கை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை என்றார் ஆதியாகும் இருபத்தெட்டு பதினைந்துல உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற வரை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் வரை உங்களை கைவிடுவதே இல்லை நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்ன விசாரிப்பார் இல்லையே கேட்பார் இல்லையே என்று அங்கலாய் போட இருக்கிறீர்களா வசனம் அழகாய் சொல்லுகிறது இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு ஆணித்தரமாய் பேச விரும்புகிறார் சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு சொல்லுகிறது நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ன ஒரு அற்புதமான வாக்கு திட்டமுள்ள வார்த்தை பாருங்களேன் நம்ம மீது அவர் கண்ணை வைத்து நமக்கு வழியை காட்டுவேன் என்றால் நான் எவ்வளவாய் ஆண்டவருக்கு பிரியமுள்ளவனாய் கர்த்தருடைய கருத்துடைய காணப்பட வேண்டும் அல்லவா ஆண்டவரை குறித்து வசனம் சொல்லுகிறது ஏ சாயா நாற்பத்தி எட்டு பதினேழுலே நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிறவன் தேவனாகிய கர்த்தர் நானே பயப்பட வேணாம் நீங்கள் நடக்கும்பொழுது உங்களை கரம் பிடித்து நடத்துகிற அவர் தானே என்னை எங்கனோ வழியில் நின்றுமோ என்னோட ப்ராஜெக்ட் நின்னுடுமோ வேலை நின்றுடுமோ கவலைப்பட வேண்டாம் உங்களை கரம் பிடித்தவர் இருக்கிற பட்சத்திலே கடைசி வரை நடத்துவாரே ஏ சாயா நாற்பத்தி மூன்று பதினாறு சொல்லுகிறது சமுத்திரத்திலே வழியையும் வழிய தண்ணீர்களை பாதியம் உண்டாக்குகிறவர் அது மட்டுமல்ல நாற்பத்தி மூன்று பத்தொன்பது ஏசேஸ் சொல்லுகிறது நான் மனாந்திரத்தில் வழியை அவாந்திர வரியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் முதல்ல நம்மளுக்கு போதிக்கிறார் நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறார் நம் மீது கண்ணை வைக்கிறார் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார் நம்ம நடத்துகிறார் நாம் ஒன்னே ஒன்று செய்தால் போதும் பாருங்களேன் ஒரே ஒரு காரியம்தான் தான் என்னது சின்ன செய்யக்கூடிய ஒரு காரியம் யோசுவா ஒன்று எட்டு ஒரே ஒரு வசனம் தான் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக இதில் எழுதி இருக்கிறவன் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் ஹால அலுயா உங்கள் வழி வாய்க்க பண்ண வேண்டுமா உங்கள் வழி தனி வழியாய் மாறி வெற்றியை காண வேண்டுமா உங்கள் வழியில் எந்த சத்துரு குறுக்கீடு செய்யாமல் இருக்க வேண்டுமா உங்கள் வழியெல்லாம் சீரும் சிறப்பும் அமைய வேண்டுமா ஒரே ஒரு காரியத்தை கீழ்ப்படைய வேண்டும் செய்ய கவனமாய் இருக்கும்படி அவ பாருங்களேன் நீர்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்து தன் கனியை தந்து அப்படின்னா ஆண்டவர் அதற்காக சொல்லுகிற இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் நேசித்து வாசித்து வாசித்து நேசிக்கும் பொழுது நீ விரும்புகிற காரியம் எதிர்பார்க்கிற காரியத்தை கருத்தர் நிச்சயமாகவே உனக்கு ஆசீர்வாதமா மாற்றுவாரு இந்த நாளிலே கூட நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கை கூடி வர செய்து எல்லாருக்கும் உங்களை சாட்சியாக நிறுத்தப் போகிறார் ஒரு விஷய கண்களை மூடலாமா ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான ஆசுரதி கூட திருநாளில இதோ கத்தாவே எனக்கு வழியை காண்பிக்க ஆளிலேயே என் அங்கலாய்போடு இருக்கிற குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல என் தேவன் அவருடைய கரத்தை பிடித்து வழியை காண்பிப்பீராக எதிர்கால வருங்கால வாழ்க்கையில சந்தோஷ சமாதானமாய் சாட்சியாய் வாழ தேவன் கருவை தருவீராக எல்லா தடைகள் தகர்க்கப்பட சுவாமி ஏசு கிறிஸ்துவின் உயிர்த்திருந்த பல மனாமத்தினாலே என் தேவனது செய்ய முடியாது என்ன திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் கருத்து ஆசியர் பிரைஸ் பிரைசலா